இப்போ சந்தோஷமா?
என்னப்பா என்னது?
இல்லை சந்தோஷமான்னு கேட்குறேன். ஒருத்தர் சிக்கிடக்கூடாது. ஆ அடித்து அவனை மிதித்து அழுவு விட்டு அரசு முறை பயணம் அனுப்பிட்டு தான் மறுவேலை பார்க்கறது.
நீ யாரை பற்றி பேசுகிற?
ஆ ஆஸ்திரேலியா அது இதுன்னு வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு இருந்த மனுஷனை அரசு முறை சுற்றுப்பயணம் அனுப்பிட்டீங்களே, இப்போ திருப்தியா?
நீ என்ன பேசுகிற? என்ன ஒன்றும் புரியல எனக்கு.
என்ன புரியலையா?
ஆ ஆ ஆ
பிரம்மஸ்ரீ மகாவிஷ்ணு சுவாமிகள் குருஜியை வந்து அனுப்பிட்டீங்க.
நான் ஒரு வீடியோ கூட பேசல, சும்மா என் மேலே கலக்காத நீ. நான் ஒரு வீடியோ கூட பேசல, ஊர்லேயே இல்லை.
உங்க கணக்குலேயும் தான் வரும் இது.
அப்படியா?
ஏதோ அந்த சம்பவத்துக்கும் உங்களுக்குலாம் எதுவுமே சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் பேசுறேன்.
ஆமாம் தம்பி, ஒழுங்காக பேசுனா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையில்லாத பேசுனா அப்புறம் கொட்டு வைக்க தான் செய்வாங்க.
ம் சரி.
சரி, இது வந்து முன் பூர்வ ஜென்மத்து இப்போ புண்ணியம். அவருக்கு வந்து அவரோட கர்ம வினைக்காக அவர் போயிருக்காரு.
கர்மவினை. ஆமாம், அவர் போயிருக்காரு.
நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது, நம்ம கதை எதுவும் கிடையாது.
இது நம்ம கணக்கு எதுவும் இல்லைங்கிறீங்க. சரி, ரைட்டு, ஓகே,
அவரோட கர்ம வினைக்காக அவர் போயிருக்காப்புல, பூர்வ ஜென்மத்து புண்ணிய பாவ புண்ணியத்துக்காக போயிருக்காப்புல அவர்.
போயிருக்கிறாரு, ரைட்டு.
அவ்வளோதான்.
இப்போ இவர் மகாவிஷ்ணு, அவர் உள்ள அனுப்பிச்சிட்டீங்க.
ஆமாம். ஆ
இல்லை, அவரோட பூர்வ ஜென்ம கர்ம வினைனா அரச முறை சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இப்போ அடுத்து வந்து இவர் என்ன சொல்கிறதுங்கிறது தெரில.
யாரு யாரு
இவரே கடவுள் அப்படின்னு ஒரு முறை பேசிக்குவார், இல்லை எனக்கு மேலே கடவுள் இருக்காருன்னு பேசிக்குவார். இவர் ஒரு தனிப்பட்ட ஒரு குரூப்.
யாரை சொல்கிறீங்க?
யார் நம்ம கோயம்புத்தூரில் இருப்பார்ல, மகாசிவராத்திரி அன்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு டான்ஸ்லாம் ஆடுவார்.
ஆமாம் ஆமாம், டான்ஸ் ஆடல இது ஒத்தக்கால.
ஆ
அது
அவரே தான் அவரே தான் அவரே தான்.
அவருக்கு என்னாச்சு?
அவர் குரூப்ல இருந்து ஒரு பீஸ் மாட்டி இருக்குது.
ஆ என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னா, பள்ளி மாணவிகள்கிட்ட பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்கிறார் அப்படின்ற ஒரு வழக்கில் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் யாரு அந்த பெரியவரா?
அவர் இல்லைங்க, அவர் குரூப்பை சேர்ந்த ஒரு ஆள்.
ஆ ஓஹோ,
அவர் மேலே இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சும்மாவே இருக்க மாட்டாங்களா அவங்க? ஐயா ஐயா. ஆ
அந்த வழக்கோட பின்னணி என்ன, அந்த நபருடைய பின்னணி என்ன, ஏன் இது மாதிரி நடக்குது, இதற்கும் அரசுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறது.
ஆ ஆ அரசும் இருக்காத.
ஆமாம், அதுதான் பார்க்க போகிறோம்.
என்ன செய்தி? என்ன மேட்ரு?
ஆமாம், எல்லாத்தையும் இங்கேயே சொல்லுவாங்க, இங்கே போடுங்க.
திட்டுறான்ப்பா. என்ன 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 மேட்ரு சொல்லு? எனக்கு புது புது மேட்டரா இருக்குது.
இந்த அவரெல்லாம் சம்மந்தப்படலை, அவரோட குரூப் சேர்ந்த ஒரு ஆளுங்க.
பெரியவரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காருங்கிற இல்லையா? அவரோட குரூப்னா
நீங்கள் நீங்கள் தான் அவர் அவர் அவ்வளவு ஈகராக இருக்க மாதிரி தெரியுதே.
தம்பி. ஆமாம் தம்பி, தப்பு செஞ்சா தண்ணி குடிச்சு தானே ஆகணும். சரி, உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தானே.
இப்படியே ஒவ்வொரு இப்படியே ஒவ்வொரு குருஜியா உள்ள அனுப்பிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
தம்பி நம்ம என்ன பண்றோம்? அவங்க எல்லாம் அவங்க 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 செஞ்ச பாவ புண்ணியங்கள், அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை தான் எல்லாம்.
நீங்க ஆசைப்படுறீங்க. கர்ம வினை. ம் சரி,
பேசுறது, கொள்றது, செயல்படுறது எல்லாமே அதுதானே. இயற்கையே ஆவாதம் வச்சு சயின்ஸே ஆவாதம்பா. ஆனால் மூளை குழம்பு வச்சு போய் டெல்லியில் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறான்.
அதுவே பெரிய ஸ்கேமு, அது தெரியுமா?
ஏன் என்னாச்சு?
அதுக்கு ஒரு தனி வீடியோ போடலான்ட்டு வச்சுருந்தாப்ப
எதுக்கு என்ன அதெல்லாம் ஸ்கேமு?
என்ன என்ன பிரச்சனைன்னு அங்கே போனாரு?
மூளை இருந்தால் தான் மூளையில் ஏதோ கட்டி மூணு நரம்பு பிரச்சனை ஏதோ போனாப்ல.
என்ன பிரச்சனைன்னு அங்கே போனாரு? ஆ அதெல்லாம் இருக்கிறவனுக்கு வரும் பிரச்சனை.
ம் இந்த ஜோக்கை இவ்வளோ லென்த்தாக கொண்டு போக தேவையில்லை, அங்கேயே உடச்சி விட்டுருக்கலாம்.
நம்ம தலைவருக்கு என்ன அதில் பிரச்சனை? நான் நான் சரி ஒரு மாதிரி கொண்டு வந்து சொல்லலான்னு பார்த்தேன். சரி சரி உடச்சிட்டீங்க, சரி விடுங்க.
ம்
அந்த குரூப்பை சேர்ந்த சரவணமூர்த்திங்கிற நபர்,
அதாவது அந்த குரூப் பேர் சொல்லக்கூடாதா?
எது எதுக்கு வம்பு?
வேணாமா?
ஆமாம், நாளைக்கு கீழே ஏதாவது ஏ ஃபோர் சீட்டில் டைப் பண்ணி அமுச்சு வச்சிட்டாங்கன்னு வச்சுங்க ஆஃபீஸுக்கு, தேவையில்லாத தலைவலி.
அதாவது கோயம்புத்தூரில் உள்ள வெள்ளையங்கிரி மலை பக்கத்தில் உள்ள வழித்தடத்தில் கம்பெனி, யானை வழித்தடத்தில் கம்பெனி கட்டியிருக்கிற ஒரு பெரியவர்,
யானை நடக்கின்ற பகுதி அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நபர், ஆமாம், ஒரு பெரியவர், ஒரு முதியவர், சூடோ சயின்ஸ் பேசுகிற ஒரு ஜந்து.
ஒரு லூசு. சு சூடத்தில் தான் சயின்ஸ் பேசுவாரா? பத்தியில பேச மாட்டாரா?
அந்த அந்த என் ஜோக்குக்கு இந்த ஜோக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதெல்லாம் திருவாரூருக்கு அங்கிட்டு.
தம்பி தம்பி நல்லா நல்ல ஜோக்கு தான் அது.
அப்படியா? சரி விடுங்க.
கீழே சொல்லுவாங்க பாருங்க.
ம் இந்த அந்த அந்த குரூப்பை சேர்ந்த சரவணமூர்த்தி. அந்த குரூப் வந்து ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம் அவுட்ரீச் ப்ரோக்ராம் அதாவது கிராமங்களுக்கு, மிகவும் பின்தங்கிய பகுதிக்கு போய் மக்கள் சேவை செய்வதற்காக நடமாடும் மருத்துவ குழுக்களை வைத்திருக்குது.
குரூப் என்ன அப்படின்னா? ஆ மக்கள் சேவை, மக்கள் சேவை. இவங்க என்ன சேவை செய்வாங்க? இலைய இலையை சுட்டி கொடுப்பாங்களா? அதாவது
அது உள்ள வந்தாதான், வெளியே போய் கொடுக்கறது இல்லையா?
வெளியில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
வெளியில வந்து மருத்துவ நடமாடும் மருத்துவ குழுலாம் வச்சிருக்கிறானுங்க போல.
ஆமாம்,
அது அந்த மருத்துவ குழு வந்து என்னென்ன செய்யறது வழக்கம்னா, கிராமப்புறங்களுக்கு செல்றது, சின்ன சின்ன கிராம பள்ளி பள்ளிக்கெல்லாம் போய் இந்த மாதிரி மருத்துவ முகாம்கள் நடத்துறது அதோட வழக்கமாக இருந்திருக்குது.
பிபி சுகரு. ம் ம் ம்
அதில் ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய இந்த சரவணமூர்த்திங்கிறவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, பள்ளி சிறுமிகள்கிட்ட மிகவும் தகாத வகையில் பாலியல் சீண்டலை செய்திருக்கிறான்.
பள்ளி பசங்களுக்கு
அதாவது அந்த சம்பவம் இன்னும் சொல்லணும்னா இன்னும் ரொம்ப க கொடூரமாக இருக்குது. இந்த ஸ்டெத்தஸ்கோப்பு, இந்த தெர்மாமீட்ரு இதெல்லாம் அதெல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த மருத்துவ உபகரணங்கள், அதெல்லாம் பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற போய் அந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தாமல் நேரடியாக கைகளை வச்சு இது பண்ணுறது, இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை குழந்தைகள்கிட்ட அவன் செஞ்சுருக்கிறான்.
அப்படியா? எத்தனை பேர்?
மாணவிகள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதினாலு பேர்னு சொல்கிறாங்க. பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் பள்ளிக்குள்ள நுழைஞ்சு பள்ளிக்குள்ள மருத்துவ முகாம் நடத்துகிறேன் அப்படின்னு மெடிக்கல் கேம்ப்.
அதாவது கிராமத்துக்குள்ளே போய் ஒரு கேம்ப்பு. ஆ ம்
இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்துவாங்கல்ல கவர்மெண்ட்லேருந்து, அந்த மாதிரி நாங்கள் ஒரு மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பள்ளிகளுக்குள்ள நுழைஞ்சு பள்ளி மாணவிகள்கிட்ட இந்த வேலையை செஞ்சுருக்கிறான் அவன்.
அடப்பாவி,
இப்போ வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மாணவிகளை என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்து பேரூர் காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு இவன் மீது பதிவு பண்ணிப்பட்டிருக்கு.
அரெஸ்ட் பண்ணி வச்சா இல்லையா அவனை?
இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா என்னங்கிறது இன்னும் முழுசாக தெரியல. ஆனால் அவன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறதா தான் இப்போ வரைக்கும் கிடைத்திருக்கிற செய்தி குறிப்புகள் சொல்லுது.
அப்படியா?
ஆமாம். இப்போ இதில்
எல்லாம் எத்தனை வயசு பசங்க எல்லாம்?
எல்லாமே வந்து பதினெட்டுக்கு கீழே உள்ளவங்க தான். அதனால தான் போக்சோ ஃபைல் பண்ணப்பட்டிருக்குது.
அப்படியா?
இப்போ இதில் குறிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் பற்றிய விழிப்புணர்வு வேணும் அப்படின்னா அரசு சார்பில் பள்ளிகளுக்கு க கல்லூரிகளுக்கு ப்ரோக்ராம்ஸ் அரசு சார்பில் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்குது.
இது
அப்படி கண்டக்ட் பண்ணப்போ தான் ஒரு பள்ளியில் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறப்ப தான் மாணவிகள் அந்த குழந்தைகள் நல அலுவலர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மருத்துவர் வந்தார், அவர் வந்து இங்கே இது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தொடர்ந்து எல்லா மாணவிகளும் சொல்லும் போது தான் இவ்வளோ குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை அவன் செஞ்சுருக்கிறான் அப்படிங்கிற விஷயம். இப்போ
இது எப்போ நடந்தது? இது
இது இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் இருக்கும்.
எப்படி கண்டுபிடிச்சாங்க அதை?
அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள்லாம் இது பண்ணுறதுக்கு ஆமாம் அரசு ரீதியாக வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸ்கூலில் வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க தனியாக போயிட்டு.
அப்படி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறப்ப தான் வந்து குழந்தைங்க ஓப்பன் அப் ஆகுறாங்க. இந்த மாதிரியான விஷயம் இப்படியெல்லாம் வந்து பாலியல் ரீதியாக சுரண்டுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு வந்து புரியும், ஓ ஓகே, இப்போ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறது தவறு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு அவங்க ஓப்பன் அப் ஆவாங்க இல்லையா? அப்படி ஓப்பன் அப் ஆகிறப்ப தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது.
ஓ, கவர்மெண்ட் நடத்தின அந்த ப்ரோக்ராமில் வந்து அந்த குழந்தைகள்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க, சொல்லி வாங்கியிருக்காங்க.
ஆமாம், சொல்லி அவங்க வந்து கண்டுபிடிக்கிறது.
அதுக்கப்புறம் தான் இஷ்யூ ஆயிருக்குது அது.
ஆமாம், இப்போ இதில் அரசை திட்டுறதுக்கு ஒரு பகுதி இருக்குது, அரசை பாராட்டுறதுக்கான பகுதி இருக்குது.
ஏ இல்லை, அரசு பாராட்டு தானே செய்யணும், இதெல்லாம் திட்டுறது இல்லை.
இல்லை இல்லை, திட்டுறதுக்கு விஷயம் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இப்போ இந்த குரூப்பு என்ன மாதிரியான குரூப்புன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மட்டும் இல்லை ஊருக்கே தெரியும்.
ஏன்டா நல்ல விஷயம் தானடா. ஆமாம், அது ஒரு இலை சுருட்டி குரூப்பு.
ஆமாம், அது ஒன்று. ரெண்டாவது, இவனுங்க எந்த மாதிரியான இடத்துல கம்பெனியை போட்டிருக்கானுங்க, அதில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த கம்பெனி அந்த அந்த கம்பெனி மேலே ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்குது.
தொடர்ந்து எவ்வளவோ சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு மர்மமாக சர்ச்சையான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது அதுக்குள்ள.
ஆமாம், இப்போ சமீபத்தில் கூட அந்த கம்பெனிக்கு வந்து வாலண்டியராக போனவங்களோ இல்லை அந்த கம்பெனியில் பணிபுரிஞ்ச ஒருத்தவங்க வந்து மர்மமான முறையில் இறந்து கிடந்தாங்க வெளியில் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் இருந்தது. அதோட உண்மைத்தன்மை என்ன, அது என்ன வழக்காச்சா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அதில் ஏதாவது ஃபர்தர் அப்டேட் இருந்ததுன்னா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு புறம் போயிட்டு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் சூழியல் சார்ந்த அந்த கம்பெனி மேலேயும் அந்த கம்பெனி நடத்துகிறவர் மேலேயும் எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்,
அது இல்லாமல் அந்த நபர் தொடர்ந்து சூடோ சயின்ஸ் பேசுகிற நபர், pseudo science pseudo science பேசுகிற ஆள்.
அது pseudo science, pseudo science
மெர்க்கூர்லாம் குளிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத தொடர்ந்து அறிவியல் ஆர்வலர்கள் அதை பற்றியெல்லாம் அப்பயே நிறைய கவுண்டர் அட்டாக்லாம் போட்டாங்க. இன்னமும் வந்து இந்த மிஸ்டர் ஜி கே தமிழில் அவருடைய சேனலாக இருக்கட்டும், சயின்டிஃபிக் தமிழன்ஸு, அப்புறம் இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் போன்ற தோழர்களுக்கெல்லாம் அவங்க ஆமாம் அவங்க பேஜெல்லாம் போய் பார்த்தாலே அவங்க
இப்போலாம் ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக யூடியூப் தான். ஆ சை சயின்டிஸ்ட்டு இந்த எழுதுறவங்க ஆராய்ச்சி பண்ணுறவங்களாம் கிடையாது, எல்லா ரெஃபரன்ஸுமே யூடியூப் தான்.
இவங்க யூடியூப் தான். ஏங்க அவங்க கஷ்டப்பட்டு இப்போ பெரிய பெரிய டேர்ம்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க, இவங்க அதை படித்து நமக்கு சொல்லுவாங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது,
அதான் யூடியூப்னா யூடியூப் லெவல்லே நம்ம வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துக்கிறது.
ஆமாம், நம்ம வந்து ஒத்துக்கிறதுப்பா, நம்ம நம்ம என்ன சீமானா மாரிதாசா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது. நம்ம இந்த விஷயத்தை இவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஒத்துக்கிட்டு போயிருந்தோம், அவ்வளோதான்.
சரி, அவங்க அந்த மாதிரி ஒரு சம்மரைஸாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதில் இன்னும் மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நமக்கு தேவை ஏற்படுறப்போ இல்லை ஆர்வம் ஏற்படுறப்போ
நீங்கள் மயில்சாமி அண்ணாதுரைக்கு கால் பண்ணிக்கலாம் நீங்கள்.
அதுக்கப்புறம் போய் மயில்சாமி அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் என்ன பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காருன்னு மேற்கொண்டு தேவைன்னா அதை நம்ம அங்கே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் ஒன்றும் தவறு இல்லைல்ல.
ஓகே ஓகே.
இப்படி இந்த மாதிரியான தோழர்கள் அதுக்கெல்லாம் கவுண்டர் அட்டாக் போட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க அதை தேடி போய் பார்த்துக்கலாம். இப்போ சிக்கல் என்னன்னா அந்த
சிக்கல் என்ன பண்ணுறது இருக்கணும். சரி சொல்லு சொல்லு சொல்லு
சொக்கு இப்போ அந்த மாதிரியான குரூப்பை எதுக்கு பள்ளிகளுக்குள்ள அனுப்புறீங்க?
சொல்லு. இந்த இந்த பஞ்சாயத்து தான் இந்த பெரிய சின்ன மகாவிஷ்ணுவா?
மகாவிஷ்ணு உங்கள் ஏஜ் சின்ன பையன் தான் கரெக்ட்.
ம்.
இப்போ இவரெல்லாம் எதுக்குள்ள அனுப்புறீங்க?
ஆமாம்.
சரி, அது கூட வந்து இன்னொரு ஒரு லாஜிக்ஸ்
ஏப்பா ஸ்கூலுக்கு வர்றவங்க நல்ல விஷயம்னா விட மாட்டாங்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன், அது கூட ஒரு லாஜிக் இருக்குது.
இவன் வந்து ஏதோ
ஏதோ மருத்துவ இல்லை இல்லை ஒரு மருத்துவ முகாம்னு சொல்கிறப்போ சரி அப்படின்னு அனுப்புறது தான்.
அவ்வளோதான். முன்னாடி இப்போ மருத்துவ முன்னாடி மேஜிக் பண்ணுறன்ட்டு வருவாங்க.
ஆனால் ம்
வந்து உங்களுக்கு பசங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் சொல்லி தரோம், கம்ப்யூட்டர் கிளாஸ் ஒன்று எடுத்து தரோம் ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டைஅப் போட்டு ஆட்கள் மாறி மாறி வருவாங்க.
ம் ஆர்ட் கிளாஸ் சொல்லித்தரோம்.
படம் உங்களுக்கு வந்து நான் நல்ல படங்கள் காட்டுறோம், பசங்களுக்கு படம் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி முதல் நாளே காசு வசூல் பண்ணி அடுத்த நாள் கொண்டாந்து கொடுப்போம். அந்த மாதிரி நடக்கும். ஸ்கூல்னா சில ப்ரோக்ராம்ஸ் அப்பப்போ நடக்க தான் செய்யும்.
இல்லை, நம்ம முழு முதலாக வந்து நம்ம தப்புன்னு சொல்ல. இப்போ இந்த விஷயத்துலையுமே வந்து மருத்துவ முகாம் நடத்துகிறோங்கிறப்போ அதில் போய் சந்தேகிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு சிந்தனை தான்.
ஒரு டாக்டர் போய் இப்படி செய்வானா?
சரி விடுங்க செய்வானா அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இந்த நாய் செஞ்சிருக்கே, இந்த நாய் செஞ்சிருச்சு, அப்போ என்ன பண்ணுறது?
ஒரு டாக்டர் இப்படி செய்வானா?
இப்போ அடுத்த முறை இந்த மாதிரியான ஆட்களை இது பண்ணுறப்போ முதல்ல அந்த அமைப்புக்கிட்ட அந்த கம்பெனிகிட்ட கேளுங்க, இவன் எத்தனை வருஷமா இருக்கான், இவனுடைய குற்ற பின்னணி என்ன அப்படிங்கெல்லாம் கேட்டுக்கங்க.
அந்த கம்பெனியை முதல்ல பாருங்க,
அந்த கம்பெனிக்கு இருக்கிற குற்ற பின்னணியே தெரிஞ்சாலே நீங்கள் ஏன் உள்ள விட்டுருப்பீங்களா?
அவ்வளோதான்.
ஆ
அந்த கம்பெனி எங்கே இருந்து வருது, அவன் பேக்ரவுண்ட் என்ன, அவன் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கான், அவன் ஹிஸ்ட்ரி என்ன, அவன் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கான், அவனுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கும்ல, அதை பார்க்கணும்ல. ஏன்னா இங்கேருந்து வரவன்ட்ட இலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
இந்த இலை பண்ணுற வேலை தான் எல்லாம். இயற்கை இலையை வந்து இப்போ அவன் கூட அவன் அந்த இயற்கை இலையை சாப்பிட்ருக்கலாம்.
இவன் கூட ஒருத்தன் டிராவல் பண்றான்னா அவன் என்ன லட்சணமா இருப்பான்னு தெரிஞ்சுக்கிற வேண்டாமா?
அதனால எல்லா பேக்ரவுண்டையும் படித்தவங்க, டீச்சர்ஸு, வாத்தியார்கள், உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ நீங்களும் ஏன்னா காலம் முன்னாடி மாதிரி கிடையாது. நீங்கள் தப்பு செஞ்சுட்டு மறைச்சா கூட மறைச்சிக்கலாம், நம்ம இந்த கிராமத்தை தாண்டி எங்கே போயிட போகுது அப் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி, அதெல்லாம் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாம் என்ன சின்னதாக ஒரு அசைவு வந்தால் கூட அது வேர்ல்டு நியூஸாக மாறிடும். அதனால நீங்களும் கொஞ்சம் வந்து அந்த பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணி குழந்தைங்களுக்கு சரியான விஷயத்தை கொடுக்குறோமா, சரியாக பண்ணுறோமான்னு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கெட்டு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்போ டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு.
இப்போ இல்லை, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணலாம்
இப்போ இந்த இந்த டீச்சரெல்லாம் நினச்சிருப்பாங்களா, அசோக் படலோட டீச்சர் எல்லாம் அந்த ஸ்கூல் நினச்சிருக்குமா, நம்ம வந்து ஸ்கூல் நம்ம நம்ம ஸ்கூல் இவ்வளோ பெரிய வேர்ல்டு லெவலில் பேசப்படும்னு? நீங்கள் ஏதோ எப்போதும் போல் கூட்டு பேச வைக்கணும்னு பேச வச்சுருப்பீங்க, மாட்டிக்கிட்டீங்களே. யார் யார் வந்து கூட்டி பேச வச்சீங்களோ மாட்டிக்கிட்டீங்களே.
மாதிரி அது
அதனால அந்த மாதிரிலாம் எஸ்கேப் ஆக முடியாது. எல்லாரோட ட்ராக் ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இவங்களை அனுமதிக்கலாமா வேணாமா அப்படி டவுட் இருந்து நாலு பேர்ட்ட விசாரிங்க.
உங்களுக்கு தெரியலன்னா ஒரு அறிவுள்ள நாலு பேர்ட்ட கேட்டு படிக்க, அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் ஸ்கூலுக்குள்ளே விடுங்க. ஏன்னா ஸ்கூலுக்குள்ளே விடுறதுங்கிறது பசங்க படிக்கிறது.
ம்
அது வந்து அவங்க அறிவை கெடுத்துட்டு போகிறாங்களா இல்லை வந்து அந்த பிள்ளைங்களை வந்து அதனால தெரியாது.
கில்ட்ரி பண்ணிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறா தெரியல. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. இப்போ நான் ஸ்கூல் போயிட்டு இருந்த டைம் அதெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஸ்கூல் படிச்சிங்கல்ல, அப்போல்லாம் எப்படி நடக்கும் சொல் சொல்லுங்களேன்.
அப்படின்னு தம்பி தம்பி
அப்போல்லாம் எப்படி என்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் இப்போ சொல்லுங்களேன்.
ஏய் அவ்வளோ வயசுலாம் இல்லைடா, சும்மா ஏதாவது பேசாத. அப்பயும் இப்படிதான்டா.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எதாவது ஒத்துக்கிறீங்க அப்போ. சரி, இப்போ இவனெல்லாம் உள்ளே விட்றீங்க, சரி ஓகே.
எனக்கு கம்மி வயசு தான்டா, எனக்கு நம்புடா.
அட இந்த ஜோக் நல்லா இருக்குடே, இந்த ஜோக் நல்லா இருக்கு.
நம்ம சத்தியமா கம்மி வயசு தான்டா.
இதெல்லாம் அப்பப்போ அடிங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அந்த சிக்கல்னு ஒன்று ஆரம்பிச்சேன்ல, இந்த சிக்கல் ஜோக்கு போட்டிங்களே.
ஆமாம்.
ஆக்சுவலாக சிக்கல் அப்படின்னா என்னன்னா, நான் நினச்சேன் இந்த ஜோக் நான் பேசாம எந்த போகிறேன், நீங்கள் நீங்கள் தனியாக முடிங்க.
என்ன சிக்கல்னா ஊரு நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கு. நீ போனாலும் அந்த ஊர் அங்கே தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அதான் இப்போ சிக் சிக்கல்.
ஒரு பிரச்சனை
சரி, பிரச்சனை வந்து என்னன்னா, இவங்க வந்து கூப்பிட்டு பேசுகிற பேச விடுற ஆட்கள்லாம் பாருங்களேன், பள்ளிகள்லையும் சரி கல்லூரிகள்லையும் சரி, ஒன்று இந்த அஷ்டபோது யாரில் ரிட்டையர்ட் ஆனவன், இல்லைன்னா ஃபீல்டுலேயே ரிட்டையர்ட் ஆனவன். யாருன்னு தெரியுதா?
தெரியுது தெரியுது.
யாரு?
அந்த வாயில வாத்தியம் வாசி போனேன்.
அவரு அவரே தான். அந்த மாதிரி நாட்கள் அப்பையிலேருந்தே நம்ம தான் பேசிகிட்டு இருந்தோம்.
இன்னும் வாட்ச் ஹெலிகாப்டர் ஓட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
இப்போ அவங்க எல்லாத்தையுமே யாருமே கூப்பிடாதீங்க இப்படிலாம் சொல்ல, கூப்பிட்டு பேச விடுறப்ப என்ன அவங்க பேசுறாங்கிறது நீங்க ஒரு சென்சார் கொடுங்க அவங்களுக்கு.
என்ன அவ்வளோதான். ஆ அந்த அம்மா அதான்.
இப்போ அவர் பேசுனதெல்லாம் அபத்தத்தோட உச்சம். ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, கில்ட்ரி பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ வா வா அங்கே இருக்கிற பிள்ளைங்களே ஏதோ வசதி கம்மியாக மிடில் மிடில் கிளாஸ் பிள்ளைங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டம் இருக்கும். இவன் என்ன பண்ணுறான், வந்து கஷ்டத்தை மட்டும் தூண்டி விட்டு போயிடுறான்.
ஆ இப்போ அந்த ஏஜில் இப்போ நீங்களும் சின்ன வயசுல சரி, நானும் சின்ன வயசுல சரி, ஐ மீன் பள்ளி பருவத்தில் சொல்கிறேங்க, சின்ன வயசுல ஏன் சிரிக்கிறீங்க?
அது என்ன பண்ண என்ன நினைக்கிறீங்க? ஆ
பள்ளி பருவத்தில் நம்மளும் வந்து நம்ம பெற்றோர்களோட ஏதாவது முரண் ஏற்பட்டிருக்கும். நம்ம அவங்களை திட்டியிருப்போம், அவங்க நம்மளை திட்டியிருப்பாங்க, அது வேற. அதுக்கு வெறுமனே நம்ம மேலே மட்டுமே தான் தப்பு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்முடைய சூழல் வேற இதாக இருக்கலாம், அவங்களோட சூழல் வேற இதாக இருக்கலாம். நீங்கள் போய் ஒரு பத்தாம் பொதுவாக போய் நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை திட்டுறீங்க, உங்கள் அப்பா அம்மாவோட கஷ்டம் தெரியுமா, இது பண்ணுவானா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒரு சினாரியோ எடுத்துக்கங்க. இப்போ ஒரு குழந்தை ஒரு அபியூஸால், வீட்டிலேயே ஒரு அபியூஸால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான அபியூஸுகள் நடக்குது இல்லையா? ஒரு கணிசமான அளவு அபியூஸ் வந்து
ம் ஆமாம். ஆக்சுவலாக இந்த அபியூஸ் எல்லாமே வீட்டில் தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதிகபட்ச குற்றச்சாட்டு குற்றவாளி எங்கே இருக்கிறான்னா சொந்தக்காரங்க சுற்றி உள்ளவங்க தான் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான வட்டத்தில் சொந்தக்கார வட்டம். இப்படி இப்படியான ஒரு விஷயம் நடக்கிறப்போ அந்த குழந்தை வந்து நீங்கள் இப்படி அந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வருது, இப்போ தாமுவோட அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து இப்படி எரிஞ்சு விழுந்துட்டீங்க, அது ரொம்ப தவறு அப்படின்னா, அப்போ அந்த குழந்தை என்ன சிந்தனை சிந்திக்கும்? ஓ, அப்போ நம்ம நடந்திருக்கிறது நமக்கு பிடிக்கல, அதுக்காக நம்ம கோபப்பட்டு ரியாக்ட் பண்ணுறோம், அப்போ அது தப்பு போல் இருக்கு அப்போ நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா அந்த அப்யூஸை ஏற்றுக்கிற மனப்பான்மைக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, அது எவ்வளோ கொடுமையான விஷயம். எதற்காக அந்த குழந்தைக்கு அவ்வளவு கொடுமைகள் நடக்கணும்?
இல்லை, அதாவது இந்த கிளாஸ், இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்கு தாங்க ஸ்கூலுக்கு வர்றதே அதுக்கு தாண்டா வருதுங்க. ஒருத்தவங்க ஒரு ஸ்கூல் காலேஜ் எதுக்கு போகிறாங்கன்னா ஒரு புறவழியை கற்றுக்கிட்டு புற உலகத்தை கற்றுக்க போகிறாங்க. நீ சொல்ல வேணாம், நாளைக்கே அந்த அந்த ஸ்கூலில் உள்ள அந்த பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நான் இப்போ எல்லா எல்லா ரேஞ்சிலையும் வந்திருப்பாங்க, எல்லா பேக்ரவுண்ட்லேருந்து இருப்பாங்க. அந்த பசங்க உள்ளே பேசிக்கும் போதே அந்த அறிவு வந்துடும். எங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க, உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க, உங்கள் அம்மா உங்கள் அம்மா திட்டினாங்களா, பேசுனாங்களா, அவங்க அம்மாட்ட பேசக்கூடாது, அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பழகுறதுலேயே அது வந்துடும். நீ தனியாக ஒரு கிளாஸ் போட்டு அதை உட்காந்து அழுவ வச்சு அதுக்கு
நீ கிளாஸ் போடுறது கூட பிரச்சனை இல்லை, அதை கில்ட் ட்ரிப் பண்ணுற பத்தியா, அது எவ்வளோ கொடுமையான விஷயம்.
ஆமாம்.
அதில் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார் மிஸ்டர் ஜிகே, இந்த மகாவிஷ்ணு பிரச்சனையும் சரி இந்த இவரோட பிரச்சனையும் கம்பைன் பண்ணி அவர் பேசியிருந்தார். அதில் சைக்காட்ரிஸ்ட் சொல்கிறத பற்றி அவர் ஒரு இடத்துல குறிப்பிடுறார். இந்த மாதிரியான கில்ட் ட்ரிப்புகளை இந்த மாதிரியான பதின் பருவத்தில் போய் சொல்கிறப்போ அது அவங்களுக்கு மிகப்பெரிய உளவியல் தாக்கத்தை உண்டு பண்ணிடும். அதுலேருந்து அவங்களுக்கு மீண்டு வரவே ரொம்ப வருஷம் டைம் எடுக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்களோட சைல்ட்ஹுட் முழுக்க அதில் லாக் ஆகி கஷ்டப்படணுமா? நீங்கள் சொகுசாக உங்களுக்கு காசு கிடைக்குது அப்படின்னு நீங்கள் பேசிட்டு போயிடுறீங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இங்கே ஆல்ரெடியே எல்லாருமே மன உளைச்சல்ல தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாருக்கும்.
ஆல்ரெடி அவன் ஒரு டிப்ரெசிவ் ஃபேஸில் தான் சுற்றிட்டு இருக்கான்.
ஏன்னா ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல எல்லாமே. இப்போ வந்து இப்போ தான் ரெண்டாவது தலைமுறையாக படித்து இப்போ தான் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புஷ் பண்ணுவாங்க, நல்லா படி நல்லா படி, அதை பண்ணு இதை பண்ணு திட்டுறது, அவங்களுக்கு வேலை இல்லாமல் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இந்த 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 கண்ட்ரிக்குள்ளே இருக்குது.
இல்லை, அதான் நான் சொல்கிறேன், சூழல் வந்து பெற்றோருக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
அப்போ ஆல்ரெடியே எல்லாருமே மன உளைச்சல தான் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணும். ஆக்சுவலி இந்த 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 நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா எல்லாருமே சைக்காட்டிஸ்ட்டு தான் போகணும். ஆனால் ஒருத்தர் கூட சைக்காட்டிஸ்ட்டாக போகிறதே கிடையாது.
ரெண்டாவது சைக்காட்ரிஸ்ட்டை போகிறதுங்கிறது இல்லை, சைக்காட்ரிஸ்ட்டை போகிறதுங்கிறது ஏதோ ஒரு கொலை குற்றம் பண்ணுற ரேஞ்சுக்கு பார்க்கறது இருக்காங்க.
ஏன்னா எல்லாருமே சைக்காட்டிஸ்டாக மாறிடுறோம். பெரிய கொலவத்தம் சைக்கோ அப்படிலாம் கிடையாது. தப்பான ஒரு புரிதல் நம்ம இருக்கிறோம். சைக்காட்டிஸ்ட்னா யாரும் இந்த மகாவிஷ்ணு இந்த முட்டா பையன் மாதிரிலாம் ஆட்கள் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு பேச வைக்கிறதா சைக்காட்டிஸ்ட் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லை.
சூடோ சயின்ஸ் பேசுவது சைக்காட்ரிஸ்ட் கிடையாது, அது சைக்காலஜி கிடையாது, அது சயின்ஸே கிடையாது.
எல்லா அதே தான் இப்போ எல்லா பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் மன மனநல மருத்துவம்னு ஒன்று இருக்குது.
போங்க,
நம்ம எல்லாரும் அங்கே தான் போகணும். ஆனால் அங்கே நம்ம யாருமே போகிறதில்ல. உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனை அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துக்குலாம் போங்க. போய் நீங்கள் வந்து டேப்லெட் எடுத்துங்க, எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, தவறே கிடையாது.
அது தவறே கிடையாது.
இல்லை அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு அந்த அவேர்னஸ் இல்லாதனால தான் இந்த மாதிரிலாம் நம்ம போயிட்டு இருக்க வேண்டியது இருக்குது நம்ம.
ஆல்டர்னேட்டிவா இப்போ இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் மாட்டிக்கிறது இருக்குல்ல, அது உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சிக்கலாகும். அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் நீங்கள் முதல்ல உள்ளே விடாதீங்க, அதுக்கான ஒரு நெறிமுறையை செட் பண்ணுங்க. அதே மாதிரி திமுக அரசு பொ பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு வந்து ஓரியன்டேஷன் நடத்துனாங்க.
அப்படியா?
ஆமாம், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நடத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில. தேடி பார்த்தப்போ அதுக்கான தகவல் வந்து கிடைக்கல நமக்கு. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் ஓரியன்டேஷன் நடத்திருக்காங்க. அது ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி புரிதல் இருந்தால் தான் அவங்கள்ட்ட குழந்தைகள் ஓப்பன் ஆகிறப்பயோ இல்லை அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான குழந்தைகள் தெரிகிறப்பயோ அவங்க வந்து அவங்களுக்கான சரியான ஒரு உதவியை அவங்களால் செய்ய முடியும். அவங்க வந்து அதை பெரிய ஆமாம் வேற ஒரு தவறான கண்ணோட்டத்தை கொண்டு போகாமல் அவங்களால சரி செய்ய முடியும்.
அணுக முடியும் ஈஸியாக.
அப்போ அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருந்தது. இப்போ அதே மாதிரியான ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்களை நீங்கள் திரும்பி கூப்பிட்டு நடத்துங்க, தப்பே கிடையாது. பள்ளி கல்லூரிக்கு எந்த மாதிரியான ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கணும், இவங்களை இவங்க எல்லாமே நல்ல எக்ஸாம்பிள், இவங்க எல்லாமே பேட் எக்ஸாம்பிள், இவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும், இந்த மாதிரி ஆட்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்துங்க, தவறே கிடையாது. ஏன்னா ஆசிரியர்களும் இந்த மாதிரியான தவறான புரிதல்களும் இருக்கலாம். அங்கே இருக்கிற எத்தனை ஆசிரியர்கள் வந்து மகாவிஷ்ணுவோட வீடியோ பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, எவ்வளோ வீடியோ அவங்க பார்த்துருப்பாங்க, எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸாக இருந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஆமாம்,
அவங்களும் பேட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்கன்னா அவங்களையும் காப்பாற்ற வேண்டியது அரசோட கடமை தான். இப்போ அவங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷனை கொடுங்க. அதே மாதிரி இந்த சம்பவம், குறிப்பாக இந்த சரவணமூர்த்திங்கிற டாக்டர் பண்ணா பார்த்தீங்களா, இந்த சம்பவம் எப்போ வெளில ஓப்பன் அப் ஆகுது அப்படின்னா பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் குறித்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்கூல் காலேஜஸ்ல நடத்துகிறப்ப தான் ஓப்பன் அப் ஆகுறாங்க குழந்தைங்க.
அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஓ
அப்போ இந்த மாதிரியான ப்ரோக்ராமை தமிழ்நாடு முழுக்க நடத்துங்க, தப்பே கிடையாது. இதற்கான வாலண்டரி ஆக்டிவிஸ்ட் இதை சரியாக முறையாக செய்யக்கூடிய என்ஜிஓக்கள் பல பேர் இருக்கிறாங்க. பல இடங்கள்ல அவங்களே வாலண்டரியாக கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்தந்த மா மாவட்ட சிஇஓக்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அங்கங்கே நடத்துகிற தோழர்கள் இருக்கிறாங்க. இதற்கான அவங்க வந்து சோசியல் மீடியாலையும் இயங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி இந்த ஸ்கூலுக்கு போயிருக்கோம், இந்த மாதிரி போயிருக்கோம்.
ம்
ஈவன் அந்த மாதிரியான பிரச்சனைகளோ குற்றச்சாட்டுகளோ வர்றப்போ அதை சட்ட ரீதியாக கொண்டு போய் அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவி செய்கிற தோழர்களும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அரசு துறையோட டையப்லையும் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வெளில போயெல்லாம் தேட வேண்டாம். உங்கள் கூட இயங்கிட்டு இருக்கிற சின்ன அளவில் இயங்கிட்டு இருக்க அந்த தோழர்களை இன்னும் விரிவுபடுத்தி வேற வேற தளங்களுக்கு நவுத்துங்க, வேற வேற பள்ளிக்கூடங்களுக்கு நவுத்துங்க. குழந்தைகளை பேச வச்சு இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்குங்கிறத சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு இதெல்லாம் யூஸ் ஆகும்.
இந்த பிரச்சனைகள் நடக்குதுல்ல, இந்த பாலியல் வல்லுறவுகள், அப்புறம் இந்த அந்த சின்ன அந்த போக்சோ பிரச்சனை நடக்குதுல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
ம் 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 காரணம் என்ன?
திமுக தான் அப்படின்னு சுட்டிட்டு வருவாங்க.
இதுக்கு எப்படி திமுக காரணம்? ம் அதெல்லாம் நடக்குது.
திமுக ஆட்சியில் தான் நிறைய நடக்குது, திமுக ஆட்சியில் தான் நிறைய நடக்குது, அப்போ காரணம் திமுக தான்.
ம்
அப்படி கிடையாது. இப்போ தான் இந்த பிரச்சனையை வந்து அதிக அளவு நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
நம்ம முன்னாடியில் ஒவ்வொரு டிக்கெட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த டிஜிட்டல் வந்ததுனால நம்மளுக்கு இப்போ உண்மையில இதே பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி இந்த நியூஸ் நமக்கு தெரிஞ்சிருக்குமா?
அப்போ அப்போ வந்து இதெல்லாம் நியூஸ் வந்திருக்காங்க தாண்டி இதெல்லாம் ஒரு டேபுவான டாபிக், இதெல்லாம் பேசக்கூடாதுன்ற டாபிக்.
நியூஸே வந்திருக்காது. இது அவ்வளோதான், பேசக்கூடாது.
ஆனால் அது அப்போ அப்படி கிடையாது.
பத்திரிகையில கூட நமக்கு கிடைக்காது, மெயின் டாபிக் கூட நம்மளுக்கு வராது. இது இப்போ நம்ம தள்ளி வந்திருக்கோம்னா நம்ம இவ்வளோ வந்து டிஜிட்டலாக வளர்ந்துருக்குறோம்.
இவ்வளோ கடந்து வந்திருக்கோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு மைக்ரோ விஷயத்தை கூட நம்ம அப்படியே அப்படி பூத கண்ணாடி போட்டு பார்க்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். அதனால இந்த பிரச்சனைகள்லாம் இது திமுக ஆட்சியில் தான் வந்து பாருங்க, வந்தோடனே பாருங்க எல்லா பிரச்சனையும் கட்டெழுத்து கட்டெழுத்து விட்டாங்க. ஆனால் அப்படி நடக்குது, அது கிடையாது. நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களையும் இப்போ எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதோட விளைவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து போய் கிளியர் பண்ண கிளியர் பண்ண இதெல்லாம் எல்லாமே சரியாகும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ இந்த இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறவனை கூப்பிடுறதா இருக்குன்னா அவங்க கூப்பிடவே கூடாதான்னா, இப்போ அவங்க வந்து என்ன மாதிரியான ரீல்ஸ் போடுறாங்கங்கிற அடிப்படையில் அது. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ஆக்டிங்கில் வந்து நல்லா போடுறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் அவங்க வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னா தாராளமாக அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட சரியான ரிசோர்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் கூப்பிட்டு தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு விஸ்கா மாதிரியான டிபார்ட்மெண்ட்லையோ இல்லை இதர சப்ஜெக்ட் டிபார்ட்மெண்ட்லையோ அவங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது, ரிசோர்ஸ் பர்சனாக கூப்பிட்டு நடத்துங்க. நம்ம எல்லா இன்ஸ்டா ப்ராப்ளத்தையும் கூப்பிடுறத நம்ம வந்து ஆட்சேபிக்கவே இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட தோழர் இப்போ ஏ டு டி நந்தாலாம் வந்து கல்லூரிக்கு போயிருக்கிறாரு, அதை யாராவது ஆட்சேபிக்கிறாங்களா? கிடையாது. ஆனால் வேறு சில நபர்கள் நீங்கள் கூ கூப்பிட்றப்போ அவங்கள்ட்ட பிரச்சனை இருக்கிறப்போ அந்த பேட் இன்ஃப்ளூயன்ஸுங்கிறப்போ நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். இப்போ அந்த மாதிரியான ஆட்களை செக்ரிகேட் பண்ணுங்க, அவங்க அவங்கள வந்து அழைக்காதீங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு வகையான புரிதலை கொள்ளுங்க நீங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தேவை என்ன அப்படின்னா அறிவியல் தான் நம்ம பிள்ளைகளுக்கு தேவை, அறிவு, அந்த அறிவு தான் நம்ம பிள்ளைகளுக்கு தேவை. அதை நோக்கி அதை சொல்கிற ஆட்கள் அதில் வந்து பெஸ்ட் ரிசோர்ஸாக இருக்கிற நிறைய தோழர்கள் இருக்காங்க. இப்போ நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் தோழர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறாரு. மிஸ்டர் ஜி கே Tamil அவர் வந்து நல்லா பேசிகிட்டு இருக்கிறாரு. மிஸ்டர் ஜி கே தான் அவர், அவர் நல்லா பேசிகிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் அவர் வந்து கடைசியான வீடியோவில் ரொம்ப
இந்த யூடியூப் ப்ரூட்டஸ் யூடியூப் ப்ரூட்டஸ்னு ஒரு சேனல் இருக்கும்.
ஆ
அவங்க கூட அந்த பையன் கூட நல்லா பேசுவாப்புல.
அப்படி அந்த சத்யான்னு ஒரு பையன் இருப்பார், அவர் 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 சூப்பராக பேசுவார் தெரியும்.
சத்யா இல்லைப்பா, அவங்க இல்லைப்பா, அவன் வேஸ்ட்டு போய் அவர் வேஸ்ட்டு போய் அவனால.
இந்த நான் சொல்லியிருக்கிறேன்.
இந்த minor minor veeramani ஒரு பையன் இருக்காப்புல.
ஆ உங்க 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 வயசுக்கு ஒரு பையனா இது இது என்ன சீமான் வியனரசு காம்பினேஷன் மாதிரி இருக்கு.
அப்புறம் அந்த பாட்டு விக்னேஷ், அது நல்லா இல்லை. ஒரு இதுக்காக சொல்கிறதுப்பா, அவங்களெல்லாம் கூட கூப்பிடலாம், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இப்போ அந்த மாதிரி தோழர்கள் நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னா அவர்லாம் வருத்தப்பட்டு சொன்னார். மிஸ்டர் ஜிகே வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். நான் வந்து எப்படியாவது வந்து ஸ்பேஸ் பற்றி சொல்லி கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன், ஆசிரமம் பற்றி சொல்லி கொடுக்குறது பிளான் பண்ணியிருந்தேன், எப்படி வந்து ராக்கெட் சயின்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ இவங்க நான் செஞ்ச விஷயம் இதனால் வந்து அது அவருக்கான சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குதுல்ல.
இதெல்லாம் படிச்சிருக்காரு அவரு. அப்போனா அவர் அங்கே எதுக்கு எதுக்கு போய் சொல்லுடு, ஆஸ்திரேலியா பக்கம் அண்டார்டிகா அண்டார்டிகா பக்கம் போக சொல்ல அவரு.
நீங்க வெளியூரில் போய் பொழப்பு நடத்துக்கு தோழர் இங்கே வேண்டாம்.
இங்கே இங்கே வேலைக்காக தலைவா,
அதான் அவர் அதான் சொல்றாரு. இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் இவங்க எடுக்கிற டிசிஷன்லாம் பார்த்தா அந்த கனவை நான் வந்து மூடிக்கிட்டு வச்சிட்டேன்.
நான் ஜோசியம் தான் கற்றுக்கணும் உங்களுக்கு.
ஆமாம், நான் பேசாமல் என்ன பண்ணுறேன், நான் யூடியூப்லேயே அதை சொல்லி கொடுக்குறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி நாட்களை உள்ளே விடாதீங்க, இந்த மாதிரி சூடா சயின்ஸ் பர்சனை உள்ளே விடாதீங்க அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாரு. குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ஆட்களை உள்ளே கூட்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா தோழர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி குரூப்பில் இருக்க ஆட்களை தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் வேற ஒரு கல்லூரி, வால்பாறை அரசு கல்லூரியில் இதே மாதிரி உதவி பேராசிரியர்கள் உட்பட ஒரு நாலு பேர் இதே மாதிரி மாணவிகள்கிட்ட அத்துமீறி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மீதும் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அது எப்படி வெளில வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் அரசு நடத்துச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராமில் தான். ஸோ அப்போ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்கம் கிடைக்கிறப்போ இந்த மாதிரியான தொடர் கருத்தரங்களை நீங்கள் நடத்தணும். இப்போ அரசு இதைத்தான் செய்யணும். இப்போ இந்த சம்பவத்தில் வந்து இப்போ இந்த நாய் மேலே வழக்கு பதிவு பண்ணியாச்சு. அவன் வந்து கைது செஞ்சு உரிய சட்ட நடவடிக்கை வந்து இந்த அரசு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்னும் பள்ளிகளுக்கெல்லாம் போய் நம்ம இன்னும் அதுக்கான செய்தி வரல.
இன்னும் அரெஸ்ட் பண்ண மாதிரி தெரியல.
இன்னும் இதே மாதிரி அரசு பள்ளிகளுக்கு மற்றும் இதர தனியார் பள்ளிகளுக்கும் சென்று இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தி இன்னும் இந்த மாதிரியான எவ்வளோ குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டறியணும்.